ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பெங்களூருவில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக சென்ற சிஎஸ்கே அணி கேப்டனான ruturaj gaikwad அவர்கள் ஆர்சிபி அணியை பெங்களூரில் வச்சு இவங்க ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது ஆர்சிபி ரசிகர்களை கொந்தளிக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாது ஐபிஎல் துவங்குவதற்கு முன்பாகவே சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி ரசிகர்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக மோதிக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் நடந்து முடிந்தது. இதில் சிஎஸ்கே அணி வழக்கம் போல் ஒரு ஸ்ட்ராங்கான கோர் டீமை தற்போது கட்டமைச்சு வச்சுருக்காங்க. அதே போல் ஆர்சிபி அணி இந்த முறையும் வழக்கம் போல் நட்சத்திர வீரர்களை எடுப்பதில் அவங்க குறியாக இருந்தாங்களே தவிர ஒரு கோர் டீமை பில்ட் பண்ணுவதில் அவங்க ஆர்வம் காட்டவில்லை. இதனால் அவங்களுடைய அணியில் பார்த்தீங்கன்னா டெத் ஓவர் வீசக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர் சரியாக இல்லை. அதே போல் இந்தியாவை சேர்ந்த ஒரு அனுபவமான சுழற்பந்து வீச்சாளரும் அவங்களுடைய அணியில் இல்லை. இதனால் ஆர்சிபி அணி மேனேஜ்மெண்ட் மீது ரசிகர்கள் தற்போது கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad அவர்கள் செய்த ஒரு சம்பவம் தான் ஆர்சிபி ரசிகர்களை தற்போது மேலும் கோபமடைய வச்சிருக்கு. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளும் கடைசி லீக் போட்டியில் விளையாண்டாங்க. இதில் சிஎஸ்கே அணியை வீழ்த்தி ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ளே நுழைஞ்சாங்க. சிஎஸ்கே உடைய பிளே ஆஃப் கனவு அந்த போட்டியோடு நொறுக்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த போட்டியில் இருந்தே சிஎஸ்கே ரசிகர்களும் ஆர்சிபி ரசிகர்களும் சமூக வலைத்தளங்களில் கடுமையாக மோதிக்கொண்டாங்க. இந்த நிலைமையில சிஎஸ்கே அணி கேப்டனான ruturaj gaikwad அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் நிறுவனம் நடத்திய ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக பெங்களூருக்கு சென்றிருந்தாங்க. அங்கு ruturaj gaikwad அவர்களிடம் கையில் கொடுக்கப்பட்ட மைக் பார்த்தீங்கன்னா திடீரென வேலை செய்யாமல் இருந்துச்சு. அப்போது அங்கு இருந்த ஆங்கர் பார்த்தீங்கன்னா ருத்ராஜுடைய மைக்கை ஆஃப் பண்ணது யார் அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க. உடனே உடனே மற்றொரு மைக்கை வேலை செஞ்ச உடனே அதை கையில் எடுத்த ruturaj gaikwad யாரோ ஆர்சிபி ரசிகர் ஒருவர் பார்த்த வேலையாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க பேச அங்கே இருந்த அனைவருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்குது. இதனால் ஆர்சிபி ரசிகர்கள் தற்போது கோபமடைஞ்சு சிஎஸ்கே அணியை விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. இதற்கு சிஎஸ்கே ரசிகர்கள் ஒரு புறம் தற்போது பதிலடியை கொடுத்து கொண்டிருக்காங்க. ஐபிஎல் துவங்குவதற்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில ruturaj gaikwad அவர்கள் செய்த இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா தற்போது ஐபிஎல் ரசிகர்களை பெரிய அளவில் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்படி ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் ஒருவருக்கு ஒருவர் தாக்கி கொண்டு அவங்க விமர்சனம் செய்கிறாங்களோ அதே போல தான் வீரர்களுடைய மைண்ட் செட்டும் இருப்பதாக தற்போது சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பல பேர் பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. இதுவரைக்கும் சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடரில் ஐந்து முறை கோப்பைகளை வென்றிருக்காங்க. ஆனால் ஆர்சிபி அணி பல நட்சத்திர வீரர்களை உள்ளடக்கி இருந்த போதிலும் அவங்களால ஒரு முறை கூட கோப்பையை வெல்ல முடியவில்லை. இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அணியில் நட்சத்திர வீரர்கள் பல பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய கேப்டன் யார் அப்படிங்கிறத தற்போது வரைக்குமே ஆர்சிபி அணி அறிவிக்காமல் இருக்காங்க. கடந்த முறை ஃபாஃப் டூ பிளஸிஸ் அவங்களுடைய அணிக்கு கேப்டனாக இருந்தாங்க. ஆனால் அவங்களை ஏலத்தில் விடுவித்து விட்டாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா மீண்டும் virat kohli அவர்களிடம் கேப்டன்ஷிப் கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கோலி ரசிகர்களிடம் எழுந்து இருக்கு. ருத்ராஜ் அவர்கள் செய்த இந்த ஒரு சம்பவம் ஐபிஎல் தொடருக்கு முன்பாகவே சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையேயான போட்டிக்கான எதிர்பார்ப்பு தற்போது மேலும் எகிர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.